ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. So அதாவது திடீர்னு நம்ம ஒரு விஷயம் உங்களை நோக்கி வருது, வர இருக்குது, ஓகேவா? அதாவது வெகு விரைவில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வருது. அது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஸோ let see. நமக்கு எடுத்தோடனே மந்த் காட்டுறாங்க, செப்டம்பர். ஓகே, செப்டம்பர் மந்த் ஏதோ ஒரு சிக்னிஃபிகண்ட் மந்த்தாக தெரியுது. Time to get out of a situation. So ஏதோ ஒரு சுச்சுவேஷன், சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஒன்று ரொம்ப நாளாக மாட்டிகிட்டு இருக்கலாம், சிக்கிட்டு இருக்கலாம், இல்லை சில நாட்களாக சிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கலாம். What ever maybe, அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க. சில பேர் செப்டம்பர் மந்த்லேருந்தே அதற்கான அறிகுறி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வாவ், டார்ச், உங்களுக்கான ஒரு பாதை தெரிய போது, ஒரு வெளிச்சம் வருது. ஓகே, ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டும் இருக்குது. ஒரு புரிதல் வரப்போகுது. மேபி உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக புரிதல் வரலாம். எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக ஒரு புரிதல், ஒரு டார்ச்சு, திடீர்னு அந்த டார்ச்சு வெளிச்சம்னு சொல்லுவோம் இல்லையா, லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் வரப்போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. சப்போஸ் உங்களை புரிஞ்சிக்காமல் சுற்றி இருக்கிறவங்க இருந்திருந்தால் அவங்களுக்கும் ஒரு புரிதல், உங்களை பற்றின ஒரு புரிதல் வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, basket, recognition, reward for merit. உங்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, ரிவார்டு, ஓகேவா? ஸோ சில பேர் வந்து கரியர் ரிலேட்டடாகவோ இல்லை ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருந்தாலோ உங்களுக்கு அது கிடைக்க இருக்குது. வா, வெரி நைஸ். அதற்கான வழியும் தெரிய வருது அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, கரியர் ரிலேட்டடாகவும் அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்க போகுது. உங்கள் ஒர்க்குக்கான ஒரு ரெகக்னேஷன் வரப்போகுது. கேட்கவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Period of frustration, lessons to be learned. சில ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் வந்துட்டு, ஐ மீன் சில வருத்தங்கள் வந்துட்டு நடந்திருக்கலாம். அதிலிருந்து அந்த லெசனை வந்துட்டு நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்ருப்பீங்க. அதை வந்து மறக்க வேண்டாம். Deep friendship with someone of same sex. சில பேருக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அமைய போகிறாங்க, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அமைய போகிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. பீகாக், முருகருடைய கிரேஸ் கண்டிப்பாக இருக்குது. பிவேர் ஆஃப் கிரேட் ப்ரைட். ரொம்ப தற்பெருமை இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேவா? மேன். ஸோ சில பேருக்கு ஒரு மனிதன், இந்த மேன் அப்படின்ற ஒரு இந்த ஒரு பர்சனாலிட்டி உங்களுக்கு கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உருவாக சான்ஸ் இருக்குது சிலருக்கு.
You feel something is lacking in your life, perhaps love, money or goals. நீங்கள் வந்துட்டு எல்லாமே குறைவாக இருக்கிறதா நினைக்கலாம். லவ்வோ மணியோ இல்லை உங்கள் லட்சியமோ குறைவாக இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான கீ வந்து கிடைக்குது. Successful outcome to your problems. ஓகேவா? Whatever maybe your problem, right? அதில் வந்துட்டு ஒரு வெளியில் வர்றதுக்கான வழியும் கிடைக்கும். டாச் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் அவுட்கம் வந்து வரப்போகுது. ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அவுட்கம்க்காக வெயிட் பண்ணுறீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சக்ஸஸ்ஃபுல் அவுட்கம் வந்துட்டு வரப்போகுது. ஓகே, ஸோ யாருக்கு இதில் எது பொருந்ததோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு கூடிய விரைவில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி. Thank you for வாட்சிங். I'll meet you next video. Take care. Bye.